கிழங்கு புட்டு ஒரு நாள் செய்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோலாம் நான் எடுக்கல. ஆனால் அது புதுசாக தான் அன்றைக்கி செஞ்சேன். ஆனால் அதில் பட்ட பாடு இருக்கே, ஐயோ அவ்வளோ அவஸ்தை. கிழங்கு புட்டு சாப்பிடும் போது என் பையன் அழுதுருக்காம வாழ்க்கையில அந்த புட்டுங்கிறத மறந்துட்டேன். என்ன இந்த புட்டு செய்கிற ஏடம்லாம் என்கிட்ட இல்லைங்க. இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு என்ன பண்ண, ஒரு சின்ன பாத்திரத்தில் குண்டான்ல அந்த கிழங்கு சீனி பொடியெல்லாம் நல்லா நுணுக்கி ஏலக்காய்லாம் போட்டு பச்சரிசி மாவு கலந்து எல்லாரும் பெசரி ஒரு குண்டாங்குள்ள போட்டு அவிச்சாங்க. அது என்னன்னா வேவுது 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 வெந்துகிட்டே இருக்கு. 9:30 10 மணி ஆயிட்டு. ஆனா அது என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் ஸ்பீடா வச்சா என்ன ஆயிடுதுன்னா அந்த குண்டான்ல வந்து டக்குன்னு தண்ணி பொங்கி போய் அதுல ஊத்தி அதுக்கப்புறம் அதை வடிகட்டி ஐயோ ஐயோ அந்த பாடு பட்டிருக்கேன் வெறுத்து போய். ஆனா பாதி வெந்தும் பாதி வேவாமையும் இருந்துச்சு. அதுக்குன்னு அது எதுக்கு உள்ள சாமான் இருந்தாதான் அந்த மாதிரிலாம் செய்ய முடியும். நான் படுற அவஸ்தை இருக்கே, சொல்லிக்க முடியல, இருக்கிறத வச்சுதாங்க நம்ம செய்ய முடியும். சரி இப்போ வந்துட்டு நான் அதே தான் கிழங்கு புட்டு கிடையாது, கொழுக்கட்டை. அதுக்கு வாழெல்லாம் அறுத்து வச்சிருக்கிறேன். அதே தான் இப்போ செய்ய போறேன். ஆனா நல்லா தான் இருந்துச்சு. காலையில என்ன பண்ணேன், அதை எடுத்து தேங்காய் பழம் போட்டு வச்சிருந்தேன். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். காலையில் என்ன பண்ணேன், அதை எடுத்து நல்லா அப்படியே பிடிச்சி கொழுக்கட்டை மாதிரி சுட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்டேன். பிள்ளைங்களாம் நல்லா இருக்குன்னு சாப்பிட்டுச்சுக்கலாம். நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணல, வீணா போல நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இப்போ அதை தான் செய்ய போறாங்க. சும்மா சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால சாயங்காலம் இந்த மாதிரி டீ குடிக்கும் போது ஒரு ஸ்நாக்ஸ் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. கிழங்கு கொழுக்கட்டை செய்யலாமா? ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான், எல்லாருமே செஞ்சிருவாங்க. இப்போ பாருங்க, கிழங்கு சீவி வச்சுக்கிறோம். ஒரு கிழங்கு தான் எவ்வளவு இருக்கு பாருங்க. கிழங்க சீவியாச்சு. இதுல கொஞ்சம் உப்பு அள்ளி போடணும். நானும் டப்பு டப்புன்னு செஞ்சிருவேன். இவங்க உப்பு கொஞ்சம் போடணும், தேவையான உப்பு. அப்புறம் பச்சரிசி மாவு ஒரு கப்பு, அதையும் கொட்டிக்கணும். அப்புறம் ஏலக்காய் ரெண்டே ரெண்டு தான் இருந்துச்சு, தெரியுதா? ஐயோ ஏலக்காய் தெரியல, ஏலக்காய் ரெண்டு தாங்க இருந்துச்சு, அதை நசுக்கிருக்கேன், அதை போட்டுருவோம். ஏன்னா மிக்சியில வந்துட்டு நேற்று ஒரு கூத்த பண்ணிட்டேன். நேற்று வந்துட்டு பன்னு கேக்கு செய்யுமான்னா அது செஞ்சேன் பாருங்க. மிக்சியில போட்டு அடிச்சா மிக்சி புகஞ்சிட்டு அதுல ஜீனியை நான் அடிக்க முடியாது. இப்போதைக்கு நான் ஜீனி அள்ளி இதுல போட்டு ஜீனியை ஒரு கப்பு போட்டுருவோம். எல்லாம் அப்படிதான் வச்சிருக்கிறேன். என்னங்க கழுவி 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 எனக்கு வெறுத்து போயிட்டுங்க. யானை கழுவி கழுவி இந்த எப்ப பார்த்தாலும் இந்த இடம் வந்து நொம்பியே தான் கிடக்கும். நான் கழுவி சத்த நேரம் கூட உட்கார முடியல, அது கிடக்கு போ அப்படின்னு போட்டு வச்சிருக்கேன். கழுவும். இதை செஞ்சு வச்சுட்டு எல்லா பிள்ளைங்க தூங்கிடும், அதனால போடும். இதுல ஒண்ணு போடலைங்க, தேங்காய் திருவா அல்பா இருக்கு. இப்போதைக்கு ஒரு டிஷ். தேங்காய் இல்லை இல்லை இல்லைன்னா போட்டுடலாம். இது ரொம்ப ஜீனி போட வேணாம், ஓரளவு போட்டுக்கோ. இந்த கப்பு பெருசா இருக்கு. இங்க பாருங்க, கொஞ்சம் ஜீனி இதை போட்டு அப்படியே பெசர வேண்டியதான். பிணைஞ்சிட்டு அப்படியே தட்ட வேண்டியதான். இதை மிக்சியில போட்டு அடிச்சா நல்லா இருக்கும். மிக்சி ரிப்பேரா பொசுன்னு போயிட்டு வேலை முடிச்சுட்டு பிசைஞ்சிட்டு ரெடி பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். இங்க பாருங்க, நல்லா பிணைஞ்சாச்சு, ரெடி பண்ணியாச்சு. சூப்பரா இருக்கு. மாவு நல்லா சாஃப்டா இருக்கு, நல்லா இருக்கு. அதை என்ன பண்ணுங்க, அப்படியே உருட்டி, ஐயோ இப்படிதான் ஏதாவது ஆகிவிடும். என்ன பண்றது, இதை வந்து அப்படியே இந்த பாதி கிழிச்சிடும், பாருங்க. அப்படி மடிச்சு அப்படியே பண்ணிட வேண்டியதான். இது இந்த பக்கமும் அந்த பக்கம் இலை கிழிச்சிட்டு அதனால அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே பண்ணிட்டு அப்படியே சூப்பராக. இந்த வாழை இலையில வந்து ரொம்ப சத்து அதிகமா இருக்கு. இந்த இது வந்து இளநரையெல்லாம் நல்லா போக்கும். வாழை இலையில கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது ரொம்ப ஈஸி, இருக்கிற இலையில செஞ்சிட வேண்டியதான். இந்த பாருங்க, செஞ்சுட்டு காட்டுறேன்.
இன்னும் பால் குடிச்சிட்டு
சூப்பராக வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு. ஆ தாடி சுடுதுடா. இனிப்பாக இருக்குமா? நல்லா இருக்கும். இது பாருங்க, சூப்பராக வந்திருக்குங்க. ஆவி பறக்க கொழுக்கட்டை சுடுதுடா. கிழங்கு கொழுக்கட்டை ரெடி. இலை கிழிஞ்சாலும் அழகாக வந்துட்டு. கொஞ்சம் இலை தான் பிச்சேன், அதில் தான் செஞ்சுருக்கேன். பாக்கியெல்லாம் அப்படியே பிடிச்சி வச்சுட்டேன். பிடிச்சி கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை. சுடுது, போதும். ஐயோ ஐயோ, கீழே போடுறாங்க. கிழங்கு கொழுக்கட்டை ரெடி. என் வீட்டுக்காரே அவார்டு கொடுத்துட்டாரு. சூப்பராக இருக்குங்க, நல்லா வந்துருது. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. நானும் போய் சாப்பிட்றேன்.